ஓம் ஸ்ரீ கருப்பசாமி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பனுக்கு பிடிச்ச சந்தனத்தை என் மடியில எதுக்காக ஏந்திக்கிட்டு வந்திருக்கேன் தெரியுமா? உனக்கே தெரியும், இந்த கருப்பனின் விருப்பமான விபூதியையும் சந்தனத்தையும் நான் எப்போதும் யாருக்கும் ஆசீர்வாதம் செஞ்சு அவ்வளவு சுலபமாக கொடுத்துட மாட்டேன்னு. நீ என்னையே பார்க்கணும்னாலும் உன் ஊரின் எல்லையை கடந்து உன் ஊர்ல ஒரு முக்கியமான குறிப்பிட்ட இடத்துல தான் நான் இருப்பேன். எல்லா இடங்களிலும் இந்த karuppan வீற்றிருப்பதும் கிடையாது, எல்லாருக்கும் அவ்வளவு சுலபமாக வரம் கொடுப்பதும் கிடையாது. அப்படி இருந்தும் இப்போது என் அன்பு பிள்ளையான உன்னை பார்ப்பதற்கு எதுக்காக சந்தனத்தை எடுத்துட்டு வந்தேன்னு யோசிக்கிறியா? கொதிச்சு போயிருக்கிற உன் மனசுக்கு இந்த குளிர்ச்சி தரும் சந்தனத்தை கொடுத்து ஆறுதல் சொல்லி உன் மனசு குளிரும்படியாக நல்ல விஷயங்களையும் நடத்தி தருவதற்காக தான் சந்தனத்தோடு உன்னை தேடி வந்தேன். இனிமே உன் வாழ்க்கையில யார் தடுத்தாலும், யார் உனக்கு தடங்களாக இருந்து வேலைகளை செஞ்சாலும், நீ ஆசைப்பட்டத உன் விருப்பப்படி உனக்கு நடத்தி கொடுத்தே தீருவேன். அப்படிதான் உன் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக இப்போது ஒரு வாய்ப்போடு உன்னை தேடி வந்தேன். நீ நினைச்ச விஷயம் எப்போ நடக்கும், எப்படி நடக்கும், யார் மூலமா நடக்கும்னு ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டே இருந்தாய் அல்லவா? இதோ நானே வந்து உனக்கு துணையாக நின்று அப்பாவாகவும் தாயாகவும் உற்ற தோழனாகவும் உன்னை காக்கும் கடவுளாகவும் இருந்து வழிகாட்ட வந்துட்டேன் என் செல்லமே. நான் ஏற்கனவே உனக்கு பலமுறை சொல்லியிருக்கேன், உனக்கு எப்போ கஷ்டம்னாலும் உடனே ஏதாவது ஒரு ரூபத்துல யார் மூலமாகவாவது ஓடி வந்து உதவி செய்வேன்னு. அப்படிதான் இப்போது உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து ஒரு மனித ரூபத்தில் வந்து நீ எதிர்பார்த்த விஷயத்த முடிச்சு கொடுக்க போறேன். உன் வாழ்க்கையில யாருமே உனக்காக எதுவும் செய்ய மாட்டாங்களே, உனக்காக யாருமே இல்லையேன்ற ஏக்கத்துல ஒரே இடத்துல நின்று வலியோடும் வேதனையோடும் கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீனா எல்லாமே சரியாகி விடுமா என்ன? உனக்காக நான் இருக்கேன்றத முதல்ல மனசார உணர்ந்துக்கோ. நிச்சயமா நீ உன் வாழ்க்கைய நல்ல முறையில வாழும்படி நான் செய்வேன். உன் மனசுல இருக்கிற பழைய வலிகளையும் கஷ்டங்களையும் வேதனைகளையும் துன்பங்களையும் கடந்து வெளியே வா. என்னுடைய இந்த சந்தனத்தை தொட்ட உன் வாழ்க்கையில எல்லா சந்தோஷங்களும் கிடைக்கும்படி, சந்தான பாக்கியமும் புத்திர செல்வமும் வாழ்க்கையில அழகாக புதுமலர் போல பூக்கும் நிம்மதியும் உன்னை சுத்தி இருக்கும்படியும், உன் வாழ்க்கையே மலர் தோட்டமாக அழகான மனமுள்ளதாக நிம்மதியும் சந்தோஷமும் பூக்கும் மலர்களாக மாறும்படியும் அற்புதம் செய்வதற்காக தான் இப்போது உன்னை தேடி வந்தேன். உன் வாழ்க்கையில நான் உன் கூட இருக்கும்போது இனிமே நீ கவலைப்படலாமோ? நிச்சயமாக கூடாது. உன் வாழ்க்கையில உன்னை செதுக்க வந்தவங்க பல பேர் உன்னை சுத்தி இருக்காங்க.
அதாவது உனக்கு நல்லது செய்யறேன்ற பேர் வழியில நடிச்சுக்கிட்டே உனக்கு கெட்டது செய்யக்கூடிய புளிய வச்சு செதுக்குவதை போல உன் மனசை காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி காயப்படுத்தி குத்தி காட்டி பேசக்கூடிய பல பேரு உன்னை சுத்தி இருக்கிறாங்க தானே. யார் எப்படி இருந்தாலும் எல்லாருக்கும் நன்றி சொல்லு. அதுவும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லு. ஏன்னா அவங்க உன்னை கஷ்டப்படுத்தியதாலும் உன்னை கவலைப்படுத்தியதாலும் உன்னை சங்கடப்படுத்தியதாலும் தான் நீ படும் வேதனையை பார்க்க முடியாம பொறுக்க முடியாம உன்னை காப்பாத்துறதுக்காக இந்த கருப்பசாமி நானே உன்னை தேடி வந்துட்டேன். உனக்கு தீங்கு செஞ்சவங்களும் கெட்டது செய்தவர்களும் உன்னை ஏமாற்றியவர்களும் துரோகம் செய்தவர்களும் எப்படிப்பட்டவர்களாக வேணாலும் இருக்கலாம். ஆனா உனக்காக நல்லது செய்ய இந்த காக்கும் கடவுள் கருப்பசாமி நான் இருக்கேன். அதனால உனக்கு கெட்டது சொன்னவங்களுக்கு கூட நீ நன்றி சொல்ல சொல்ல நிச்சயமாக உன் வாழ்க்கை மேன்மை அடையும். இன்னுமே கூட நீ வாழ வேண்டிய வாழ்க்கை நிறைய காலம் இருக்கு. அந்த காலத்துல இன்னும் பல பேர் உன் வருங்காலத்துல உன் வாழ்க்கையை பத்தி உனக்கு கத்துக் கொடுப்பதற்காக வருவாங்க. அதுவும் சில பேரு வாழ்க்கை பாடமாகவே உன்னை தேடி வருவாங்க. யாரையும் நம்ப கூடாது. நீ யாரை நம்பினாலும் உனக்கு ஏமாற்றம் தான் கிடைக்கும். யாரையாவது முழுசா எதிர்பார்த்தினா சுலபமா ஏமாந்து போவன்ற இந்த வாழ்க்கை பாடத்தை எல்லாம் மனிதர்கள் உனக்கு கற்றுக் கொடுப்பதற்காக உன்னை தேடி வரும்போது நீ கொஞ்சம் கவனமாக இருந்தீனா ஏமாற்றத்திலிருந்தும் துரோகத்திலிருந்தும் அவர்கள் செய்யும் தீங்கிலிருந்தும் பழி பாவத்திலிருந்தும் தப்பிச்சிடலாம் என் செல்லமே. இவ்வளவு அனுபவங்களை உனக்கு கற்றுக் கொடுத்து உன்னை தைரியசாலியாக்கி இன்னைக்கு இந்த பூமியில உன்னை நல்லா வாழ வைப்பதற்காக ஒரு வகையில அவங்கள நான் தான் உன்னை நோக்கி அனுப்பி வைக்கிறேன். ஏன்னா இந்த பூமியில மனித வாழ்க்கையை வாழ்வதுங்கிறது அவ்வளவு சுலபம் கிடையாது. விலங்குகளும் பறவைகளும் அதற்கு நல்லா தெரியும் எதிரி யாருன்னு. இப்ப மான் வந்து புலியை பார்த்துச்சுன்னா புலியோ சிங்கமோ தன்னை அடிச்சு சாப்பிட்ரும் கடிச்சு சாப்பிட்ரும்னு நல்லா உஷாராகி கவனமாகி அதுகிட்ட இருந்து தப்பிச்சு ஓடிடும். இப்படிதான் எல்லா பறவைகளுக்கும் எல்லா விலங்குகளுக்கும் ஏன் சாதாரண உயிரினங்களுக்கு கூட அதனுடைய எதிரி யாருன்னு நல்லா தெரியும். எதிரிகளை பார்த்தவொடனே அது கவனமா தப்பிச்சுக்கும். ஆனா மனிதர்களால் மட்டும் எதிரி யாருதான்றதை உறுதியா அறுதியிட்டு சொல்ல முடியாது. நேத்து வரைக்கும் நல்லா பேசுறவங்க இன்னைக்கு திடீர்னு எதிரியா மாறி ஏமாத்திட்டு துரோகம் செஞ்சுட்டு கடந்து போய்கிட்டே இருப்பாங்க. மனிதர்கள் ப வெளியில பாக்குறதுக்கு ஒரே மாதிரியா நல்லவர்களைப் போல நல்லது நினைப்பவர்களைப் போல பேசினாலும் மாறிக்கிட்டே இருக்கிற மனித மனங்கள் மாறும்போது யார் எப்படி எதிரியா மாறுவான், எப்போ என்ன செய்வான்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது தானே.
அப்படிப்பட்ட பூமியில் பிறந்த என் பிள்ளையாகிய நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு முன்பாக இந்த அனுபவங்களையெல்லாம் கத்துக்கிட்டாதான் நாளைக்கு மறுபடியும் தோல்வியை பார்க்க மாட்டாய், தோல்வியை சந்திக்கும் சூழ்நிலை வராதுங்கிறதுக்காக தான் எல்லா அனுபவங்களையும் உனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உன்னை சுத்தி இருக்கிற மனிதர்கள்ல யாரு நல்லவங்க, யாரு கெட்டவங்க, யார் எப்போ எப்படி நடந்துக்குவாங்க, மனிதனுடைய மனசு எப்போ எப்படி மாறுன்ற எல்லா விஷயங்களையும் உனக்கு அனுபவமாக கொடுப்பதின் காரணமே நாளைக்கு நீ முன்னேறி உன் வாழ்க்கையில ஜெயிச்சு நல்ல நிலைமையில இருக்கும்போது யாரும் உன்னை சுலபமாக ஏமாத்திரவோ நீ ஏமாந்து போயிடவோ கூடாதுங்கிறதுக்காக தான். என்னை நம்பி வாழக்கூடிய என் அன்பு பிள்ளையான நீ இந்த உலக வாழ்க்கையை ஜெயித்தே தீருவாய். உனக்கு துணையாக நான் இருந்து நிச்சயமாக உன்னை காப்பாத்துவேன். எப்பவுமே உனக்கு பிடிக்காததை யாராவது செய்கிறாங்கன்னும் போது அவங்க கிட்ட கோபப்பட்டு சண்டை போட்டு பேசாம இருக்கிறதுக்கு பதிலாக அவங்க முகத்துக்கு நேரா போய் ஏன் இப்படி எனக்கு செஞ்சீங்கன்னு காரணத்தை ஒரே ஒரு முறை கேட்டுவிடு. அப்படி கேட்கறது மூலமா அவங்க தெரிஞ்சு செஞ்சாங்களா தெரியாம செஞ்சாங்களான்ற விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அப்படி கேட்கும்போது தானே தப்பு யார் மேலங்கிறதும் புரிய வரும். அப்படி நீ கோபப்பட்டு கேட்கும்போது உனக்கு நியாயம் கிடைக்கலாம், கிடைக்காம போகலாம். ஆனா உண்மை என்னன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவர்களை விட்டு விலகி நிக்கலாமா சேர்ந்து நிக்கலாமான்னு முடிவெடுப்பதற்கு அது வசதியாக இருக்கும் அல்லவா? உன்னை விட்டு யார் விலகி போனாலும் நீ மறுபடியும் அவர்களை தேடி போகாதே. ஏன்னா நதி ஓடிக்கிட்டே இருக்கும்போது அதன் பாதையில ஏதாவது ஒரு தடையை உருவாக்கினாலோ பாறாங்கல்ல வச்சாலோ அதை அதை விட்டுட்டு இன்னொரு பாதையை தேடி ஓடும். அதே போலதான் உன்னை வேணான்னு சொல்லிட்டு போறவங்களும் உனக்கு பதிலா இன்னொருத்தரை உன் இடத்துல வச்சு அவங்க நிம்மதியா தான் வாழ போறாங்க. அதனால உன்னை பிடிக்கலன்னு விட்டுட்டு விலகி போறவங்களை நீ விலகி விட்டு அதற்கு பதிலாக உன் வாழ்க்கையை வேறு பாதையில திசை திருப்பிக்கிட்டு நிம்மதியாக வாழ தயாராகு. யார் உன்னை நோக்கி வந்தாலும் ஏற்றுக்கொள், யார் உன்னை விட்டு விலகி போனாலும் அவர்களை அப்படியே விட்டுடு. அதன் மூலமா உன் வாழ்க்கை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் நிச்சயமாக இருக்கும் என் செல்லமே.